தோசை நல்லா மெஷர்மெண்ட்டோட நல்லா முறு முறுன்னு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கு. இந்த மாதிரி ஒரு ரவா தோசைக்கு இந்த மாதிரி முறு முறுன்னு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. நல்லா ஹோட்டல் இருக்க மாதிரியே நல்லா முறு முறுன்னு வரும். அதுக்கு ரவை வந்து ஒரு கப்பு, இதில் ஒரு கப் எடுத்திருக்கேன். இதில் முக்கால் கப்பு மைதா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவு, அதுவும் முக்கால் கப்பு, முக்கால் கப்பு பச்சரிசி மாவு. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அப்புறம் கொத்தமல்லி, பச்சை மிளகா, வெங்காயம். நான் ஆனியன் rava dasa தான் பண்ண போகிறேன். அதனால் வெங்காயத்தை நம்ம கடைசியாக போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு போட்டாச்சு. இப்போது இதில் நம்ம அஞ்சு கப்பு தண்ணி ஊற்ற போகிறோம். முதல்ல மூணு கப்பு ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு. எனக்கு கிட்ட விஸ்கு இல்லைங்க. விஸ்க் இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடத்தருக்கு எங்கேயும் போகிறதில்ல, அதனால் வாங்க முடியல. சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுருங்க. கட்டி இல்லாமல் கரைஞ்சி வந்துடும். இது வந்து ஒரு அரை மணி நேரமாவது இது இப்படியே இருக்கட்டும். நம்ம மூணு கிளாஸ் தண்ணி தான் ஊற்றிருக்கோம். அதாவது இந்த கப்பில் அளந்து தான் ஊற்றிருக்கோம். இது கொஞ்ச நேரத்துக்கு ஊறட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றின மாவு பாருங்கள், நல்லா ஒரு கெட்டி பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ மறுபடியும் நம்ம வந்து தண்ணி விடணும். மூணு கிளாஸ் தண்ணி விட்டுரும், மூணு கப்பு. இன்னொன்று, தோசை ஊற்றும் போது மறுபடியும் நம்ம கீழே வந்து மேல் வாக்கில் மாவு கொண்டு வரணும். இல்லாட்டினா அடியில் போய் ரவை தங்கிக்கும். இன்னும் ஒரு கப் தண்ணியும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மொத்தம் அஞ்சு கப் தண்ணி.
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ரவை எடுத்து வச்சுருக்கேன். அது மேலே போட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போது மாவு ரெடி ஆகிடுது. கட்டி இல்லாமல் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ கலந்த மாவு இங்கே ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க சுற்றி வர. இது வெங்காயம் போடுறதுக்கு தான் ஆனியன் தோசைக்கு. நம்ம கலந்த மாவை விட்டுக்குவோம். நல்லா அடியிலேருந்து மேலே வர வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா ஓரளவு வதங்கியிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மாவை நல்லா கரைச்சிருக்க மாவை நல்லா எடுத்து பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து ஊற்றிட்டு வாங்க. அவ்வளோதான். அப்புறம் சுற்றி வர எண்ணெய் நல்லா வேக. இது மீடியம் ஃப்ளேமில் வைக்காதீங்க, கொஞ்சம் மேலே ஏற்றி ஹையில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இது வேகட்டும் பார்க்கலாம். நம்ம இதை திருப்பி போட போகிறதில்ல, அப்படியே தான் எடுக்க போகிறோம். அதனால் நல்லா முறு முறுன்னு வேக விட்டு எடுக்கலாம். வேகட்டும் பார்ப்போம். பார்த்திங்கன்னா மேலெல்லாம் சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், அப்படியே நம்ம திருப்பி கொடுக்க வேண்டியது தான். அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக rava dasa ரெடி ஆகிடுது. இப்போ இதை எடுத்துடலாம். அடுத்த நார்மல் rava dasa ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். தோசை ஊற்றும் போது மேலேருந்து கீழே கலந்து விட்டுக்கோங்க.
இப்போது சுற்றி வர எண்ணெய் விட்டுக்கலாம். இது வேகட்டும். வெந்தாவே அந்த நுனியெல்லாம் அப்படியே மேலே வந்துடுங்க. அது பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். இதை பாருங்கள், சூப்பராக rava dasa ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். rava dasa நல்லா வந்திருக்குன்னா இந்த ஹோல் ஹோலாக இருக்கணுங்க. அப்போ தான் அது வந்து நல்லா வந்திருக்குன்னு அர்த்தம். கீழே இருக்கிறது பார்த்திங்கன்னா ஆனியன் rava dasa, இது நார்மல் rava dasa. நல்ல கார சட்னியோட தேங்காய் சட்னியோட நீங்கள் பரிமாற அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.